Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு என்ன வசனம் எடுக்கலாம் சொல்லி நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு இப்போ எனக்கு ஒரு வசனத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த வசனத்தை நான் எடுக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34, Proverbs chapter 8 verse 34. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். விழித்திருந்து காத்திருக்கிறவன் பாக்கியவான். Simple logic. விழித்திரு, காத்திரு, நீ பாக்கியவானாய் இருப்பாய். நீ எதற்காக விழித்திருக்கிறாய்? எதற்காக காத்திருக்கிறாய்? நீங்கள் எதுக்காக விழித்திருக்கீங்க? எதற்காக காத்திருக்கீங்க? மனுஷனுக்காக காத்திருக்காதீங்க, கர்த்தருக்காக காத்திருங்க. அதிகாலையில் எழுந்து விழித்திருந்து ஜெபிங்க. விழித்திருத்தல் என்பது ரெண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, சத்துரு தொடாதபடிக்கு விழித்திருக்கிற ஒரு அனுபவம். ரெண்டாவது, ஆவியிலே விழித்திருக்க வேண்டிய அனுபவம். நம்முடைய சரீரமும் விழித்திருந்து கர்த்தருக்காக காத்திருக்கிற அனுபவம். அதிகாலையில் எழும்பவே முடியல, என்னால் ஜெபிக்க முடியலன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு ஜெபாவை கர்த்தர் ஊற்றுவாராக. வானம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். உங்களை விழித்திருக்க பண்ணுகிறார். விழித்திருந்து ஜெபிக்க செய்கிறார். அதிகாலையிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து விழித்திருக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். பரலோகம் திறக்கப்படுவதாக. என்னென்ன ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கீங்க? வேலைக்காகவா? குழந்தை பாக்கியத்துக்காகவா? மங்களத்துக்காகவா? வீட்டு காரியத்துக்காகவா? லோனுக்காகவா? ஃபினான்ஸ்க்காகவா? என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்கிறீங்க? விழித்திருங்க. நீங்கள் காத்திருக்கிறது உங்களை தேடி வரும். கர்த்தருக்காய் விழித்திருங்க. கர்த்தருக்காகவே விழித்திருங்க. விழித்திருந்து ஜெபிங்க. ஆண்டவரே சொல்லிட்டு ஆண்டவர் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. மனம் திறந்து கொட்டுங்க. கொட்டிட்டீங்களா? கர்த்தர் நோட் பண்ணுவார். கன்ஃபார்மாக பதில் அளிப்பார். ஏற்ற நேரத்தில் அவரே செய்வார். வெட்கப்பட்டு போக விட மாட்டார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை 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 பார்க்கிறேன். Thank you Lord. இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி நிர்மலா, உங்கள் மேலே ஒரு கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். நிர்மலா, உங்களுடைய வடித்த கண்ணீருக்கு பதில் உண்டு. எந்த ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கீங்களோ கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அதிசயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். Thank you Lord. சகோதரி மஞ்சுளா, உங்களுடைய வாழ்க்கையில தாண்டி வருகிற கசப்புகள் எல்லாம் காயங்களெல்லாம் கர்த்தர் மாற்றி போடுகிறார். மஞ்சுளா, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. தேவ கரம் பிள்ளைகளை தொடட்டும். Thank you Lord. எல்லா தடைகளை உடைத்தருகிறேன். அம்மா சகோதரி, thank you Lord. Saroja, உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுக்கிறார். எந்த பிள்ளைக்காய் கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களோ அற்புதம் நடக்குது. ஒருத்தருக்கு thank you Lord, அந்த ரிப் சைடில் ஒரு பயங்கர பெயின் கர்த்தர் தொட்டு சுகமாக்குறதை பார்க்குறேன். Thank you Lord. மறைவிடத்தின் வியாதியை சுகமாக்குறார். எக்ஸசிவ் ப்ளீடிங்ஸை கேன்சல் பண்ணி போடுகிறார்.
இர்ரெகுலராக இருக்கிறத ரெகுலராக மாற்றுகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாளில் உங்கள் கண்கள் அற்புதங்களை காணும். Take this prophetic word, receive it in Jesus name. Night படுக்கிறதுக்குள்ள உங்கள் கண் அதிசயத்தை கண்டு சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. Amen, amen, amen. God bless you. Have blessed day.